சில நாட்களுக்கு முன்னாடி நான் எதர்ச்சியா சோஷியல் மீடியா யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போது சோஃபியா லியோன் அப்படின்ற ஒரு 26 வயது பான் ஆக்ட்ரஸ் இறந்த நியூஸை பத்தி நான் படிச்சேன். இது ஒரு ட்ரெண்டிங் நியூஸ் தான். நிறைய செய்தி ஊடகங்கள் இந்த நியூஸை பத்தி பேசியிருந்தாங்க. ஆனாலும் இந்த கேஸை நாங்க சூஸ் பண்ண விரும்பல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, முதல்ல இந்த கேஸ்ல பெருசா எந்த ப்ரோக்ரஸுமே இல்ல. இன்னுமே சோஃபியா லியோனோட டெத் ஒரு மிஸ்டீரியஸ் டெத் தான். அவங்கள யாருன்னா கொன்னாங்களா? அப்படி கொன்னா எதற்காக கொன்னாங்க? அவங்களோட மோட்டிவ் என்ன? இல்ல சோஃபியா சூசைட் பண்ணி இறந்துட்டாங்களா அப்படின்னு இந்த கேஸ்ல எந்த ஒரு டீட்டெயிலுமே இல்ல. இந்த கேஸ் ட்ரெண்ட் ஆனதுக்கான ஒரே காரணம் அவங்க ஒரு பான் ஸ்டார்ன்றது மட்டும்தான். அதனால இந்த வழக்கை நாங்க பெருசா எடுத்துக்கல. பட் இந்த வழக்கை பத்தி தகவல்கள் வெளிவந்த ஒரு சில மணி நேரங்கள்லயே இன்னொரு ஒரு தகவலும் வெளிவந்துச்சு. அந்த தகவல் என்ன தகவல்னா, இந்த சோஃபியா லியோனை தொடர்ந்து ஃபாலோ பண்ற சில ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அதுல ஒருத்தர் ட்வீட் பண்ணிருக்காரு, கடந்த 3 மாசத்துல மட்டும் சோஃபியா லியோனோட சேர்த்து 4 பேர் இறந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை ட்வீட் பண்ணிருக்காரு. இந்த தகவலையும் சில செய்தி ஊடகங்கள் வெரிஃபை பண்ணி அவங்களும் இந்த தகவல்களை ஆர்டிகல்ஸா எழுதிட்டு இருந்தாங்க. முதல்ல இந்த ஆர்டிகல்ஸை நாங்க படிக்கும் போது இது வெறும் ஒரு கோயின்சிடன்ஸா இருக்கும் தான் நினைச்சோம். ஏன்னா ஒரே ப்ரொஃபஷன்ல வேலை செய்யற சில நபர்கள் ஒரே நேரத்துல இறக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் எதர்ச்சியா இந்த 4 பான் ஆக்ட்ரஸும் 3 மாசத்துல இறந்திருப்பாங்கன்னு நினைச்சோம். ஒவ்வொரு இறப்புக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு நினைச்சோம். இறந்தவங்க எல்லாம் யார் யாருன்னா, கேஎன் லீ, இவங்க சூசைட் பண்ணிக்கிட்டு இறந்துட்டாங்க. ஜெசி ஜெயின், அப்புறம் எமிலி வில்ஸ். எமிலி வில்ஸ் வந்து ட்ரக்ஸ் கொஞ்சம் ஓவர் டோஸ்னால இறந்துட்டாங்க. கடைசியா சோஃபியா லியோன், அவங்க எப்படி இறந்தாங்கன்ற விஷயமே தெரியல. சோ இந்த 4 இறப்புகளையும் மேலோட்டமா பார்க்கும் போது ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சம்பந்தம் இல்லாத மாதிரி தான் தோணுச்சு. ஆனா இந்த 4 இறப்புகளையும் கனெக்ட் பண்றது என்ன தெரியுமாங்க? 4 பேருமே வயசாகிலாம் சாகல, இயற்கையெல்லாம் சாகல. இந்த 4 பெண்களுமே அன்நேச்சுரல் டெத்ல இறந்திருக்காங்க. சரி ஓகேப்பா, அன்நேச்சுரல் டெத்ல இறந்தா அதுல மட்டும் கோயின்சிடன்ஸ் இருக்காதா? 3 மாசத்துல ஒரு 4 டாக்டர்ஸ் அன்நேச்சுரலா சாக மாட்டாங்களா? இல்ல 4 பிசினஸ் மேன், 4 சினிமா நடிகர்கள் அன்நேச்சுரலா சாக மாட்டாங்களா? இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா இதை பத்தி இன்னும் நாங்க டீப்பா ரிசர்ச் பண்ணும் போது தான் எங்களுக்கே தெரிஞ்சது, இது ஒண்ணும் முதல் முறை கிடையாது. இந்த மாதிரி அடிக்கடி நிறைய ஆர்டிகல்ஸ், நிறைய ஜேர்னல்ஸ் பான் ஆக்ட்ரஸ் தொடர்ந்து சாகிறத பத்தி ஆங்கில பத்திரிகைகள்ல வந்திருக்கு. 2019ல 5 மாசத்துல 7 பேர் செத்துருக்காங்க. இந்த மாதிரி அடிக்கடி 3 மாசத்துல 5 பேர் செத்துட்டாங்க, 5 மாசத்துல 7 பேர் செத்துட்டாங்க என்ற மாதிரியான ஆர்டிகல்ஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அண்ட் எல்லாமே அன்நேச்சுரல் டெத்ஸ். உண்மையை சொல்ல போனா யாருமே இயற்கையா சாகல, வயசாகியும் சாகல. 18 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்க பான் ஆக்ட்ரஸ் தொடர்ந்து இறந்துகிட்டே வராங்க. சோ இதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நாங்க தேட ஆரம்பிச்சோம். அந்த தேடல் எங்களுக்கு நிறைய அதிர்ச்சிகரமான தகவல்கள் கொடுக்க ஆரம்பிச்சது. பான் இண்டஸ்ட்ரியோட இருள் நிறைந்த சீக்ரெட்ஸ், டார்க் சீக்ரெட்ஸ் எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது.
எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறாங்க. இது பான் இண்டஸ்ட்ரியை பத்தி பேசுற ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்த வீடியோவை கம்ப்ளீட்டா ஃபேக்ட்ஸை வச்சோம், ஆக்சுவல் ஸ்டாட்ஸை வச்சும் தான் உருவாக்கி இருக்கோம். அண்ட் இந்த வீடியோவோட மோட்டோவே என்னவா இருக்க போகுதுன்னா, இதன் மூலமா நம்ம என்ன கத்துக்கலாம், நம்மோட சமுதாயத்துக்கு இந்த ஃபேக்ட்ஸ்லாம் என்ன படிப்பினையை தரப்போகுது அப்படின்றத பத்தி மட்டும்தான் இருக்க போகுது. அண்ட் இது ஒரு அடல்ட் கண்டென்ட்டை பத்தி பேசுற வீடியோன்றதுனால இதுல கொஞ்சம் ஓப்பன் டாக்ஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த ஓப்பன் டாக்ஸ் உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் தருதுன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை இப்பயே ஸ்கிப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கான வீடியோ கிடையாது. முதல்ல இந்த இறப்புகளை பத்தி புரிஞ்சுக்கணும்னா இந்த பான் இண்டஸ்ட்ரி வெளிநாடுகள்ல எப்படி இயங்குதுன்றத பத்தி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்ல பான் இஸ் பேண்டுங்க, இந்தியால பான் is illegal. நீங்க பிரிண்ட் மீடியா, டிஜிட்டல் மீடியா இல்ல எலக்ட்ரானிக் மீடியான்னு எந்த வகைகள்லயும் பானை உங்களால இந்தியாக்குள்ள தயாரிக்க முடியாது. தயாரிக்கிறது மட்டும் இல்ல, பானை நீங்க ஹோஸ்ட் பண்ணக்கூடாது, டிஸ்பிளே பண்ணக்கூடாது, ஸ்டோர் பண்ணக்கூடாது, டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடாது, எடிட் பண்ணக்கூடாது, மாடிஃபை பண்ணக்கூடாது, பப்ளிஷ் பண்ணக்கூடாது, வேற யாருக்கும் ஷேரும் பண்ணக்கூடாது. இல்ல நீங்க எது பண்ணாலும் it's illegal in India. But வெளிநாடுகள்ல அப்படி கிடையாது. பானுக்குன்னே ஒரு இண்டஸ்ட்ரியா இருக்கு. வெளிநாடுகள்ல பான் is legal, அங்க பான் ஸ்டூடியோஸே இருக்கும். அந்த மாதிரி அங்க வெளிநாடுகள்ல பானுக்குன்னு நிறைய ஸ்டூடியோஸ் இருக்கு. இப்படி வெளிநாடுகள் பான் இண்டஸ்ட்ரியை அங்கீகரிச்சதுனால பானும் ஒரு தொழிலா மாறுச்சு. அது அபிஷியலா டாக்ஸ் கட்டி வெளிநாடுகள்ல நடத்த ஆரம்பிச்சாங்க. ஒன்ஸ் பான் இண்டஸ்ட்ரிக்கு அங்கீகாரம் கிடைச்சதுனால இந்த இண்டஸ்ட்ரியில நடிச்ச ஸ்டார்ஸும் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், மியா கலிஃபா ஒரு ஒரு வருஷம் கூட இண்டஸ்ட்ரியில இல்ல, ஒரு ஒரு வருஷம் கூட தொடர்ந்து அவங்க அந்த இண்டஸ்ட்ரியில நடிக்கல. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஃபேமஸ். வெறும் பெண்கள் மட்டும் இல்லங்க, ஆண்களும் இந்த இண்டஸ்ட்ரியில ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மொட்டை பையன் ஒருத்தன் இருக்கான். அந்த மாதிரி ஆண்களும் இந்த இண்டஸ்ட்ரியில ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சதுனால இந்த இண்டஸ்ட்ரிக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. மக்கள் அந்த ஸ்டார்ஸை விரும்பினாங்க, தேடி தேடி பான் படங்களை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த இண்டஸ்ட்ரியும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. இது எந்த மாதிரியான தாக்கத்தை அந்த சமூகத்துல உருவாக்குச்சுன்னா, சின்ஸ் பான் is லீகல்ன்றதுனால நிறைய பேர் சின்ன வயசுலயே பான் ஸ்டார் ஆகணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சாங்க, பான் ஸ்டார் ஆகணும்னு கனவு காண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் நான் சொல்றது வெளிநாடுகள்ல. இப்ப எப்படி இங்க ஒரு சின்ன பையன் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறானோ, அதே மாதிரி வெளிநாடுகள்ல உள்ள இளைஞர்கள் எல்லாரையும் நான் சொல்ல, சில பேர் நான் ஒரு பான் ஸ்டார் ஆகணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பான் மூணு விஷயத்த அவங்களுக்கு தரதா நம்புனாங்க. ஒன்னு செக்ஸ், ரெண்டாவது பிளஷர், மூணாவது மணி. நான் ஒரு டாக்டர் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், 25 வயசு வரைக்கும் படிக்கணும், கடுமையா உழைக்கணும், நீட் எக்ஸாம் பாஸ் ஆகணும். ஆனா அதே ஒரு பான் ஸ்டாருக்கு அது எதுவுமே தேவை கிடையாது. ரெண்டாவது, நான் உடலுறவு செய்யறதுக்கு எனக்கு காசு தராங்க, செக்ஸ் பண்றதுக்கு பே பண்றாங்க, அதுவும் கொஞ்சம் நெஞ்ச காசு இல்லைங்க, எக்கச்சக்க காசு தராங்க. இதையெல்லாம் தாண்டி நான் வேர்ல்டு வைட் இன்டர்நேஷனல் லெவல்ல ஃபேமஸும் ஆகுறேன். இவ்வளவு பெனிஃபிட்ஸ் எனக்கு இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கு. இதை தாண்டி வேற எனக்கு என்ன வேணும்? அது மட்டும் இல்ல, ஸ்மார்ட் போன்ஸ் வந்த பிறகு இந்த இண்டஸ்ட்ரி மிக பெருசா பூம் ஆயிடுச்சு. ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிறதுல 89% பேர் பானை பார்த்திருக்கான்னு சொல்லுது. ஸ்மார்ட் போன்ஸ் ஈஸியா பானை ஆக்சஸ் பண்ண வச்சதுனால பான் சம்பந்தமான எக்கச்சக்க ஸ்ட்ரீமிங் வெப்சைட்ஸ் உருவாக ஆரம்பிச்சது. பான் ஆக்ட்ரஸஸ்க்கான டிமாண்டும் அதிகமாச்சு. ஈவன் நான் பான் இண்டஸ்ட்ரியில டாப் லெவல்ல பிரேக் பண்ணனா அவங்களுக்கு பிலிம்ஸ்ல நடிக்கிறதுக்கான, ஹாலிவுட் பிலிம்ஸ்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வர ஆரம்பிச்சது. இது எல்லாமே வெளிநாட்டு இளைஞர்களை பான் இண்டஸ்ட்ரியை நோக்கி நகர மோட்டிவேட் பண்ணுச்சு. பட் பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த இளைஞர்கள் எது எதெல்லாம் இந்த இண்டஸ்ட்ரியோட பிளஸ் பாயிண்ட் நினைச்சாங்களோ அது எதுவுமே இந்த இண்டஸ்ட்ரியோட பிளஸ் பாயிண்ட் கிடையாது. அது எல்லாமே இந்த இண்டஸ்ட்ரியோட மைனஸ் பாயிண்ட். அந்த மைனஸ் பாயிண்ட் தான் அவங்களோட வாழ்க்கைய, அவங்களோட உயிரை காவு வாங்க போகுதுன்னு அப்ப அந்த இளைஞர்களுக்கு தெரியல. சோஃபியா லியோனோட மரணத்துக்கு பிறகு அவங்களோட நிறைய ஃபேன்ஸ் கமெண்ட் பண்ணது, ட்வீட் பண்ணதுலாம் என்னன்னா, பான் இண்டஸ்ட்ரியை பத்தி யார் யாரெல்லாம் பேசுறாங்களோ, அதை பத்தின டார்க் சீக்ரெட்ஸை எந்தெந்த பான் ஆக்ட்ரஸ்லாம் வெளியே விடுறாங்களோ அவங்க எல்லாருமே மர்மமான முறையில செத்துடுறாங்க. ஒன்னு சூசைட் பண்ணி சாகுறாங்க, இல்ல ட்ரக்ஸை ஓவரா சாப்பிட்டு சாகுறாங்க, இல்ல அவங்களோட டெத்தே மிஸ்ட்ரின்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க இப்படின்னு தான் நிறைய மக்கள் வெளிநாடுகள்ல கமெண்ட்டும் ட்வீட்டும் பண்ணியிருந்தாங்க. பட் எங்களுக்கு இந்த கமெண்ட்ஸ் அண்ட் ட்வீட்ஸ் கொஞ்சம் கான்ஸ்பரசி மாதிரி இருந்துச்சு. அதனால இதெல்லாம் தாண்டி ரியல் ஃபேக்ட்ஸ் என்னவா இருக்கும்னு தேட ஆரம்பிச்சோம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எதற்காக இந்த இளைஞர்கள் எல்லாருமே ஒரு பான் ஸ்டார் ஆகணும்னு சின்ன வயசுல இருந்தே கனவு கொண்டு இருந்தாங்க. முக்கியமா ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்னு பணம், ரெண்டாவது fame. They are all famous, அதுல ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஆனா ஃபேம் கூடவே உங்களுக்கு ரெஸ்பெக்டும் இருந்தாதான், மரியாதையும் இருந்தாதான் உங்களுக்கான வேல்யூ சமூகத்துல கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ரீசெண்டா ஒரு அகோரி நெட்ல ட்ரெண்ட் ஆனார்ல, அவரோட ஃபேஸ் எல்லாருக்குமே தெரியும். நீங்க ரோட்ல பார்த்தா கூட அவரை கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அவர்கிட்ட போய் பேச விரும்புவீங்களா? இதுதான் பான் ஸ்டார்ஸ்க்கும் உள்ள பிரச்சனை. இதே ஒரு சின்ன ரோல்ல நடிச்ச நடிகர் ரோட்ல போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட மக்கள் உரையாட விரும்புவாங்க, அவரை சுத்தி ஒரு கூட்டம் உருவாகும். ஆனா இதே பான் ஸ்டார்ஸ்க்கு அது நடக்காது. ஆக்சுவலா மக்கள் அவங்கள அணுகாதது மட்டும் பிரச்சனை இல்ல, மக்கள் அவங்கள குப்பை மாதிரி பாக்குறாங்கன்னு சில பான் ஸ்டார்ஸ் சொல்றாங்க. We are like garbage to peopleன்னு சொல்றாங்க. நீங்க வேணா சொல்லலாம் சன்னி லியோனுக்கு அவ்வளவு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு ப்ரோன்னு. ஆனா உண்மை என்னன்னா சன்னி லியோன் மாதிரி 1-2 பான் ஸ்டார்ஸ் மட்டும்தான் பான் இண்டஸ்ட்ரியில இருந்து பிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள போயிருக்காங்க. பட் அவங்கள தாண்டி பீக்ல இருக்க பான் ஸ்டார்ஸால கூட பிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழைய முடியல. And people treat them like கார்பேஜ்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஊர்லயே நடந்த ஒரு உதாரணத்தை சொல்றேன், அப்ப உங்களுக்கு தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். இப்ப ரீசெண்டா சோஃபியா லியோனே இறந்தாங்கல்ல, அவங்க இறந்த இன்ஸ்டாகிராம் போஸ்டோட கமெண்ட் செக்ஷனை போய் பாருங்க. அதுல என்ன தெரியுமா இருக்கும்? இந்த மாதிரி போஸ்ட்ல இருந்த முக்காவாசி கமெண்ட்ஸ், செல்லத்தை நேத்து தானே பார்த்தேன், அதுக்குள்ளே செல்லம் செத்துருச்சு, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தானே செல்லத்தை பார்த்தேன் அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ் தான் இந்த போஸ்ட் ஃபுல்லாவே இருக்கு. அந்த மாதிரியான கமெண்ட்ஸுக்கு எக்கச்சக்க ஹார்ட்ஸும் இருக்கு. அதாவது அந்த பொண்ணு செத்தே போச்சு, அதை பத்தி ஒரு சின்ன கவலை கூட யாருக்குமே அங்க இல்ல. அந்த பொண்ணு இறந்ததையே ட்ரோல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த இண்டஸ்ட்ரியில இருக்க மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப இந்த போஸ்ட ஒரு பான் ஸ்டார் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்க மைண்ட்ல என்ன தோணும்? நம்ம செத்தா கூட இந்த சமூகத்துக்கு பெரிய அளவுக்குலாம் ஒன்னும் கவலை இல்லைன்னு தான் தோணும். நாமே நம்மள ஒரு ஸ்டார்னு ஏமாத்திட்டு இருக்கோம்னு தோணும். இதே ஒரு ஆக்டர் இறந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்க ஒரு ஆக்டரோ ஆக்ட்ரஸோ இறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மக்கள் வருந்துவாங்க. சோ இதுதான் பான் ஸ்டார்ஸ்க்கு இருக்க முதல் பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, பான் ஸ்டார் ஆயிட்டா நிறைய சம்பாரிச்சிடலாம்னு நினைச்சு இளைஞர்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வராங்க. பட் பிரச்சனை என்னன்னா, இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வர இளைஞர்களோட சப்ளையும் அதிகமா இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பேமெண்ட்டும் கிடைக்கிறது இல்லையா. ஒரு பான் ஸ்டார் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஷூட்டுக்கு ஒரு பொண்ணோட நாங்க பிலிம் ஷூட் பண்ணோம்னா $500 to $700 தருவாங்களாம். ஒரு ஆணோட ஷூட் பண்ணோம்னா $1000 வரைக்கும் தருவாங்களாம். இதே ஒரு கூட்டத்தோட ஷூட் பண்ணோம்னா பே வந்து 2ல இருந்து 3 மடங்கு அதிகமாகுமா. சோ இதை நம்பி வந்த இளைஞர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு 50-60 ஷூட்ஸ் வந்து அவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்த ஒரு 2-3 வருஷத்துல பண்ணிடுறாங்க. அதற்கு பிறகு இந்த இளைஞர்களுக்கு கால்ஸே வரது இல்லையா. ஏன்னா இங்க உள்ள எக்கச்சக்க ஸ்டார்ஸ் வந்துட்டாங்க. அதுல ஒரு 5-6 பேர் மட்டும்தான் ஹிட் ஆகுறாங்க. மத்தவங்க எல்லாரோட மூஞ்சு கூட யாருக்கும் ஞாபகம் இருக்கிறது இல்ல. அவங்க நடிச்ச 50-60 படங்களுக்கு பிறகு யாரும் அவங்கள கூப்பிடுறது இல்ல. அண்ட் இந்த பான் ஸ்டார்ஸ்க்கு வேலை வரலன்னா வேற எந்த வேலையும் செய்யவும் தெரியாது. அவங்க மறுபடியும் ஒரு சாதாரண கடையிலயோ ரெஸ்டாரண்ட்லயோ ஸ்கூல்லயோ ஹாஸ்பிட்டல்லயோ வேலையும் செய்ய முடியாது. அதை சுத்தி இருக்க சமூகமும் ஏத்துக்காது. இன்ஃபேக்ட் நிறைய பான் ஆக்ட்ரஸ் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கரியரோட பீக்ல இருக்கும் போதே அவங்க ஐசோலேட் தான் பண்ணப்படுறாங்களா. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்னு யாருமே அவங்க கூட டச் வச்சுக்கிறது இல்லையா. அண்ட் ஈவன் அவங்களோட ரிலேஷன்ஷிப் இன்னும் வர்ஸா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே யோசிச்சு பாருங்களேன், உங்களோட பார்ட்னர் ஆணா இருக்கட்டும் இல்ல பெண்ணா இருக்கட்டும், அவங்க ஒரு பான் ஆக்டர்னா அவங்க வேலைக்கு போறாங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு வேற யாரோ ஒரு நபரோட உடல் உறவு கொள்வாங்கன்னு அர்த்தம். அதுக்கு அவங்க காசு வாங்கிட்டு வர போறாங்கன்னு அர்த்தம். அதை தெரிஞ்சுக்கிட்டே உங்களோட பார்ட்னரோட உங்களால எப்படி இயல்பா பழக முடியும், சண்டை போடாம இருக்க முடியும்? அதனால முக்காவாசி 90% பான் ஸ்டார்ஸோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப வர்ஸ்டா இருக்கும். அண்ட் நம்ம எல்லாருக்குமே எதுக்கு சோஷியல் லைஃப் தேவை? நம்ம சோகமா இருக்கும் போது, துக்கத்துல இருக்கும் போது, டிப்ரெஷன்ல இருக்கும் போது நமக்கு கூட பேச ஒரு நபர் வேணும்ல. ஐயா அவங்க நமக்கு உதவ வேணாம், பண உதவி எதுவும் பண்ண வேணாம், ஆனா நம்ம சொல்றதை கேட்கறதுக்காது, காது கொடுத்து கேட்கறதுக்காது ஒரு அம்மாவோ ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ நெய்பர்ஸோ தேவையில்ல. அந்த சர்க்கிள் இல்லாததுனால இவங்களோட டிப்ரெஷன் லெவல் ரொம்ப அதிகமா இருக்காம். அதனாலேயே அவங்க இந்த வாழ்க்கை பிடிக்காம ட்ரக்ஸ் அதிகமா எடுக்க ஆரம்பிக்கிறாங்களாம். ஏன்னா ட்ரக்ஸ் அவங்கள ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள கூட்டிட்டு போகுது. இந்த டிப்ரெஷன்னாலையும் இந்த ட்ரக்ஸ் அதிகமா எடுத்துக்கிறதுனாலையும் தான் பான் ஆக்ட்ரஸஸ் நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்களா, ட்ரக்ஸ் ஓவர் டோஸ்னால இறந்து போறாங்களாம். பான் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்த ஒரே வருஷத்துல இறந்த ஆக்ட்ரஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்களாம். அதுவும் ரீசெண்டா இந்த இறப்புகள் இன்னும் அதிகமாயிட்டே வருதான். சோ எதெல்லாம் இந்த இண்டஸ்ட்ரியோட பெனிஃபிட்னு நினைச்ச இளைஞர்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வர ஆரம்பிச்சாங்களோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ஒண்ணு சேர்ந்து அந்த இளைஞர்களையே கொல்ல ஆரம்பிச்சது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். சில இண்டஸ்ட்ரீஸ் இந்தியால பான் இண்டஸ்ட்ரி இல்ல, ஆனா வேர்ல்டு லெவல்ல இந்தியா தான் ஹையஸ்ட் பான் கன்சியூமரா இருக்கும். பான் ஹப் ஒரு ஸ்டாட்ஸை வெளியே விடுறாங்க. பான் ஹப் வெப்சைட் இந்தியால தான் அதிக பேரு மொபைல்ல பானை பாக்குறாங்களாம். 89% பேரு மொபைல் மூலமா பானை பாக்குறாங்களாம். இந்தியாவுக்கு அடுத்து தான் USA இருக்கு, அதுவே 81% தான் இருக்கு. நம்ம 89% இருக்கும் 2019லயே, அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடியே. இன்ஃபேக்ட் 2017ல 86% இருந்திருக்கு. அடுத்த 2 வருஷத்துல 89ஆ மாறி இருக்கு. நம்ம வேணா இங்க நல்லவன் மாதிரி கீழே கமெண்ட் பண்ணலாம். ஆனா உண்மை என்னன்னா, ஸ்டாட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இங்க மொபைல் யூஸ் பண்ற முக்காவாசி பேரு பான் பாக்குறான்றதை தான் சொல்லுது. அண்ட் இந்த வீடியோ எதை பத்தி பேசுதுன்னா, இந்த இண்டஸ்ட்ரியை லீகலைஸ் பண்றது மூலமா சமூகத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் வரும்ன்றத பத்தியும் பேசுது. இந்த வீடியோ சம்பந்தமான உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.